வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபது செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதாவது வடமேற்கு வெப்பக்காற்றை இடைமறிக்கும் விதமாக அரபிக்கடலில் காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அதனால வடமேற்கு வெப்பக்காற்று டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வரைக்கும் பயணிக்கலை. இப்போ கர்நாடகா, ஆந்திர எல்லையோரத்தோட அது அப்படியே திசை மாறுகிறது, கொஞ்சம் தெற்கே வருகிறது. அது இல்லாமல் பாலக்காட்டு கணவாயில் மேற்கிலிருந்து காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கிற காரணத்தினால அது மழைக்கு சாதகம் இல்லாத காற்று, குளிர்காற்று, வெப்ப நீராவி காற்று கிடைக்கப்பெறவில்லை. இதனால் கொஞ்சம் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் மழை இருக்கும். அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு இருக்கும். கடலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதிக்கும் தெரிகிறது. கடலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதினா அதாவது இந்த விருத்தாச்சலத்துக்கு வடக்கே, நெய்வேலிக்கு வடக்கே, குறிஞ்சிப்பாடிக்கு வடக்கே, பண்ருட்டி இந்த பகுதியெல்லாம். அப்புறம் ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை இருக்குது. பெரும்பாலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மாலையே நிறைவடைந்துடும், இரவெல்லாம் வாய்ப்பில்லை. ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே இன்றைய மழைப்பொழிவு நிறைவடைந்துடும். அதுக்கு பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூருக்கு தொடரும், அதுவும் நள்ளிரவு நிறைவடைஞ்சிடும். சரி, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை இன்றைய விட பரப்பில் குறைவாக லேசான மழை இருக்கும். பெரிய மழை இருக்காது. இன்றைக்கு கொஞ்சம் கனமழை இருக்குது ஒரு சில இடங்களில். கடலூர் வடக்கு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துக்கு மட்டும்தான். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் வடக்கு. அரியலூர், பெரம்பலூருக்கு வாய்ப்பு தெரியலை, உறுதிப்படுத்த முடியல. வாய்ப்பு இருந்தாலும் லேசான ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குமே தவிர பெரிய மழை இல்லை. நாளை புதன்கிழமை ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது. அது கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு தான் உறுதியாக தெரியுது. கடலூர் வடக்குக்கு உறுதியாக தெரியுது. கடலூர் தெற்குக்கோ அரியலூர் பெரம்புக்கோ வாய்ப்பாக உறுதிப்படுத்த முடியவில்லை. அப்படி இருந்தால் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். சரி, வியாழக்கிழமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரத்திற்கு ஓரிரு இடங்களில் இருக்கும். அதே போல் கடலூர் வடக்குக்கு ஓரிரு இடங்களில் இருக்கும். அரியலூர் பெரம்பலூருக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அது உறுதிப்படுத்த முடியவில்லை என்று தான் சொல்லணும். மூன்று நாளுமே. அப்போ இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் செவ்வாய், புதன், வியாழன் அரியலூர் பெரம்பலூரில் ஓரிரு இடங்களில் இருக்கும். கடலூர் தெற்கு, கடலூர் தெற்குனா இந்த சிதம்பரம், சேத்தியார்தோப்பு, புவனகிரி, அதுக்கு தெற்கே இருக்கக்கூடிய காட்டுமன்னார் கோவில், அப்புறம் அதாவது டெல்டா மாவட்டங்களை ஒட்டியிருக்கூடிய கடலூர் மாவட்டம், காவிரி கரை ஒட்டிய கடலூருக்கும் அரியலூர் பெரம்பலூர் ஒட்டியிருக்கூடிய கடலூர் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அதே அரியலூர் பெரம்பலூருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஆனால் வாய்ப்பு இருக்குது, ஓரிரு இடங்களில் இருக்கும். கடலூர் வடக்கு கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தை ஒட்டிய பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு ஆங்காங்கே வரக்கூடிய மூன்று நாளும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழை இருக்கும். பெரிய மழை பாதிக்கும் மழை பெரிய அளவில் கொட்டி தீர்க்கும் மழை இல்லை. ஆனால் திருவண்ணாமலையை ஒட்டி கொஞ்சம் நல்ல மழை இன்றைக்கு தெரிகிறது. சரி, வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி எப்படி இருக்கும்? அன்றைக்கெல்லாம் இங்கே வரவே வராது மழை. எல்லாமே மேற்கு காற்றோட வேகம் கூடும். இருந்தாலும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிக்கும் செங்கல்பட்டை ஒட்டிய பகுதிக்கும், அதாவது கள்ளக்குறிச்சி வடக்கு, செங் விழுப்புரம் வடக்கு, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துக்கு மட்டும்தாங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது, அப்படி தான் சொல்லலாம். கடலூர் வடக்குக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலூர் தெற்கும் அரியலூர் பெரம்பலூருக்கும் வாய்ப்பு குறைவு. ஓரிரு இடங்களில் இருக்கலாம். காரணம், காற்று பகுதிக்கு நேராக இருக்கிறது இது. பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று, அதாவது சாரல் காற்று, இந்த மழைப்பொழிவுக்கு வெப்பச்சலன மழைக்கு சாதகம் இல்லை. ஆக ஈரோடு மறைக்கக்கூடிய பகுதிக்கு மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வரக்கூடிய காற்று தான் வெப்பச்சலன மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஆத்தூர் வழியாக அப்படியே சின்னச்சேலம் வழியாக வந்து கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கும் கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி உளுந்தூர்பேட்டை போன்ற பகுதிகளுக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா புதுச்சேரியை ஒட்டி உள்ள கடலூர் மாவட்ட பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே தெற்கு பகுதிக்கு குறைவு. அரியலூர் பெரம்பலூர் தெற்கு பகுதி காவிரி கரையோரத்துக்கு மிக வாய்ப்பு குறைவு. ஆனால் ஓரிரு இடங்களில் இருக்கலாம், உறுதி இல்லை. தொடர்ந்து இணைந்தவர்கள் அப்டேட் சொல்ல நன்றி.